ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இது சிம்பிளாக பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல தைரியம், மன உறுதி வேண்டும் நண்பர்களே. அது ஒரு விடாப்படியான ஒரு குணம் வேணும். அப்போதான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமை சேர்ந்துள்ள சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். சிவன் வழிபாடு மாலை நேரத்தில் போயிட்டு நீங்கள் சிவபுராணம் படிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். வீட்டிலேயே படிக்கலாம் அல்லது அருகில் உள்ள சிவன் சன்னதிக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பூஜைகளை கலந்துக்கிட்டு சிவபுராணம் படிப்பது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் அவர் குருவோடு சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரி மிகச்சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு அனுகூலமான தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை இன்னும் அதிகரித்து தர கண்டிப்பாக காத்திருக்கு. ஏன்னா அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல தகவல் வந்து சேரும் ஒரு அற்புத நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி பண வரவுகள் மற்றும் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைக்கிறது நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள்ங்க. விவசாயம் நல்ல வகையில் செழிக்கும். பூமி சம்பந்தமான தொழில் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. ரியல் எஸ்டேட்டு, யார் யாரெல்லாம் இந்த வீடு கட்டி விற்கிறவங்க மற்றும் இந்த தினம் மண் சார்ந்த செங்கல் சார்ந்த வியாபாரங்கள் மற்றும் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் சார்ந்த வியாபாரங்கள் என எல்லாமே மண் தொடர்பான அனைத்து பணிகளும் இப்பொழுது சிறப்புக்கும் சிறப்பான நல்ல வருமானங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். உடன் பிறந்தவர்கள் அனைவரும் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. எப்பாடுபட்டாவது கொடுக்க வாக்கை வந்து நீங்க காப்பாற்றியே தீர்வீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக நிம்மதி பெறும் நாள் இன்றைய தினங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்க அலுவலகத்திலிருந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளும் அல்லது ஜாபை மாத்தலாமாங்கிற மாதிரியான எண்ணங்களும் இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சுற்றுலா பயணங்கள் செய்வது கண்டிப்பா உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது உயிரிலேயே கலந்துவிட்ட ஒரு உணர்வு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். எந்த நேரமும் உங்களுடைய நினைவிலேயே உங்களது காதலர் இருக்கக்கூடிய ஒரு உணர்வுகள் இந்த தினம் நீங்கள் தெரிய வரும் உங்களுக்கு. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை திருமண மாணவர்களுக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சர்ப்ரைஸ் கிடைக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையுங்க. இந்த தினம் நீங்கள் யார்கிட்டையும் தகராறு பண்ணாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் சண்டைக்கு யார்ட்டையும் போகாமல் இருக்கிறது நல்லது. அப்படி போனீங்க அப்படின்னா உங்களுடைய பகைவர்களுடைய அந்த லிஸ்ட் வந்து இன்னும் அதிகரித்துக் கொள்ளுங்கிறதுனால உங்க லிஸ்ட்டை வந்து நீங்க பெருசாக்காம இருக்க கண்டிப்பா இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கோபத்தை வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும் நண்பர்களே. இல்லைன்னா அது உங்களுக்கு தான் தொந்தரவுகளை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் கணிசமான அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருக்குங்க. மன அமைதியும் அது கூடவே இருக்குங்க. எனவே பண வரவும் இருக்கு, மன நிம்மதியும் இருக்கு. எனவே நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கு. ஏன்னா எல்லாமே இன்னைக்கு சூப்பரா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களது வாழ்க்கையை அனுபவிங்க. சண்டை சச்சரவுகளுக்கு போகாம அமைதியா இருங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்காதுங்க. அமைதியான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே நிம்மதி பெறும் மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் நீங்களாகவே அதை கெடுத்துக்காம இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அந்த மாதிரியான செயல்பாடுகளை மட்டும் தவிர்த்து விடுங்க. சண்டை சச்சரவுகள் இன்றைய தினம் வேண்டாம். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு உயரதிகாரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்க அலுவலக பணிகளை மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க உருவாக்க பெறுவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் அதனால் பலன் பெற முடியும். ஸோ அனைவரும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 6, ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கான ஒரு கெத்தான நாளாக அமையப்பெறுவீங்க. ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. இந்த தினம் வியாபாரத்துல சில மாற்றங்களை நீங்கள் செய்வீங்க. சமுதாய பணிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா நடந்துக்கிட்டீங்க, அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே அனுசரித்து போங்க. சிறப்பான நல்ல ஒரு வளத்தை நீங்க பெறுவீங்க, நிம்மதியை பெறுவீங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. வாழ்க்கை துணையோட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படும். நல்ல ஒரு சர்ப்ரைஸ் உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எனவே சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கு. இல்லறம் இனிக்கும். உயர் அதிகாரிகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு ஆதரவு தருவாங்க. அவங்களுடைய உதவிகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக மாற்றித்தர கண்டிப்பா காத்திருக்கு. எனவே அலுவலக பணிகள் சிறக்கும். மனசுல தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு. வெற்றிகள் நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.